நெல்லை நாங்குநேரியில் காவல்துறையினரை தாக்கி விசாரணை கைதி உதயகுமாரை கடத்திச் சென்ற சம்பவம் தொடர்பாக மருகால்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட 20 பேரை காவல்துறையினர் பிடித்துச் சென்றதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே சிறுமளஞ்சி பஞ்சாயத்து தலைவர் சண்முக சுந்தரத்திற்கும் அதே ஊரைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவருக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. இதையடுத்து கடந்த 27ஆம் தேதி மருகால்குறிச்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் தலைமையில் 50 பேர் பேச்சுவார்த்தைக்காக சென்றபோது இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் ஒருவரின் வீடு அடித்து நொறுக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக உதயகுமார் உள்ளிட்ட 30 பேர் மீது வழக்கு பதிவு செய்து கடந்த 28ஆம் தேதி நள்ளிரவு 11 மணிக்கு உதயகுமாரை காவல்துறையினர் கைது செய்து நாங்குநேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த அழைத்துச் சென்றார்கள். அப்போது உதயகுமாரின் ஆதரவாளர்கள் சுமார் 100 பேர் காவலர்களை தாக்கி உதயகுமாரை மீட்டுச் சென்றனர். இந்த சம்பவம் காரணமாக நாங்குநேரி காவல்துறை ஆய்வாளர் ஃபெலிக்ஸ் சுரேஷ் பீட்டரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அருண் சக்திகுமார் ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து உத்தரவிட்டார். மேலும் காவலர்களை தாக்கி விசாரணை கைதியை கடத்தியதாக 100 பேர் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வருகிறார்கள். இந்நிலையில் இன்று காலை சுமார் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் மருகால்குறிச்சிக்கு சென்று வீடு வீடாக அதிரடி சோதனை நடத்தியதோடு 20க்கும் மேற்பட்ட பெண்களை கைது செய்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஊர் மக்களை வந்து எல்லாத்தையும் அடித்து வீட்டிலலாம் ஒருத்தர் இல்லாமல் இங்கே வந்து அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் இப்படி தூர தள்ளி பிடுங்கி எல்லாத்தையும் செவிடு செவிடுன்னு அடித்து தலையை பிடிச்சி இழுத்து காரில் ஏறுன்னு அது எல்லாத்தையும் ஒரு 20 ஏற்ற ஏற்றிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி காலையில் வந்து ஊருக்குள்ளே ஒருத்தர் இல்லாமல் எல்லோரும் பயந்து பாதி பேர் தூரம் ஓடிட்டாங்க.